jallikattu நாடுபுறமே ஆண் வீரர்களை சுழட்டி அடித்து வீரர்களோடு பெண் ஒருவரும் களத்தில் நிற்கின்றார்.
வேட்டைக்காரன் வரத பார்த்து பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி.
ஆண் வீரர்களை சுழட்டி அடித்த காளை பெண்ணை பார்த்ததும் என்ன செய்தது என பாருங்கள்.
என்னம்மா பாப்பா? சக்திவேல் சக்திவேல் ஹரி சுதா ஒரு வெள்ளி காசு கமிட்டி சார்பாக ஒரு வெள்ளி காசு.
ஒரு வீர தமிழச்சி மாடு கொடுக்குறாங்கப்பா.
ஹரி சுதா அவர்கள் மாடு.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, விட்டுறாத,
1 1 2 மாடு வெற்றி பெற்றது.
காளைக்கு என்ன ஒரு அறிவு, என்ன ஒரு அறம். ஆண் வீரர்களை சுழட்டி அடித்த காளை பெண்ணை பார்த்ததும் எதுவும் செய்யாமல் அப்படியே பின்வாங்கி செல்கின்றது. அதே நேரத்தில் காளை அருகே வந்ததும் அந்த பெண்ணும் பயந்து ஓடவில்லை. ஆண் வீரர்களை பயந்து பேரிகேட் மீது ஏறி நிற்க தரையில் துணிச்சலாக நிற்கின்றார் அந்த பெண். காளையிடம் உள்ள அறிவும் அறமும் பெண்ணின் துணிச்சலும் பலரின் பாராட்டை பெற்றது.
வீர தமிழச்சி
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத.
1 1 2 மாடு வெற்றி பெற்றது.
காளைக்கு என்ன ஒரு அறிவு, என்ன ஒரு அறம். ஆண் வீரர்களை சுழட்டி அடித்த காளை பெண்ணை பார்த்ததும் எதுவும் செய்யாமல் அப்படியே பின்வாங்கி செல்கின்றது. அதே நேரத்தில் காளை அருகே வந்ததும் அந்த பெண்ணும் பயந்து ஓடவில்லை. ஆண் வீரர்களை பயந்து பேரிகேட் மீது ஏறி நிற்க தரையில் துணிச்சலாக நிற்கின்றார் அந்த பெண். காளையிடம் உள்ள அறிவும் அறமும் பெண்ணின் துணிச்சலும் பலரின் பாராட்டை பெற்றது.
வீர தமிழச்சி.